நம்ம Super Singer Junior season டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் one on one battle round ரொம்ப பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இதுல நம்ம ஜூனியர் குட்டிஸ் எல்லாருமே மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான சிறுமிகளான Nasreen, gayathri, சாரா ஸ்ருதி, ஆதியா, ஸ்ரீவர்ஷினி அவங்களுக்குலாம் என்ன ஆச்சுன்றதையும், இதுல யாரெல்லாம் வெற்றி பெற்றா, யாரெல்லாம் தோத்து போய் வெளியே போயிருக்காங்க, யாரு இதனுடைய முதல் ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்றதை பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல இந்த வாரம் நடந்த ஒன் ஆன் ஒன் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க குழந்தைகள் எல்லாருமே என்னதான் அற்புதமா பாடி அசத்திருந்தாலும் இந்த வாரம் நடந்த அஞ்சு காம்படிஷன் ரவுண்ட்ல ஜெயிச்சவங்க தான் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல பாடின மூன்று திறமையான குழந்தைகளான சாரா ஸ்ருதி, gayathri, ஆதியா அவங்க மூணு பேருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் பிரைஸா ஏசி பரிசா வழங்கப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் the வீக்கை ஜோஷிகா மற்றும் லைனட் அவர்கள் வெற்றி பெற்று அதற்காக ஃபைவ் தௌசண்ட் கிஃப்ட் வவுச்சரும் வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான நஸ்ரீனுக்கு பரிசுன்னு எதுவும் பெருசா வழங்கப்படல. மேலும் இந்த வாரம் நடந்த இந்த one on one battle competition ரவுண்டுடைய முடிவை பொறுத்த வரைக்கும் இதுல வெற்றி பெற்ற சாரா ஸ்ருதி, ஆதியா, gayathri, ஜோஷிகா மற்றும் லைனட் அவர்கள் பாயிண்ட்ஸ் டேபிள்ல முன்னாடி இருக்காங்க. இதன் மூலமா இவங்க தான் டிக்கெட் ஃபினாலே போறதுக்கு அதிக வாய்ப்புகளோடு இருக்காங்க. இவங்க எல்லாரும் வர்ற போட்டிகள்ல இன்னுமே அற்புதமா பாடி வெற்றி பெற எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடந்த நேருக்கு நேர் போட்டியை பொறுத்த வரைக்கும் இதுல இருந்த நடுவர்கள் எல்லாருமே கரெக்டா வெற்றியை அறிவிச்சிருக்காங்களா, பரிசுகளை சரியா வழங்கிருக்காங்களா இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.